ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு நபரை நல்ல அன்பாக வச்சுருப்பீங்க. அவங்களும் உங்ககிட்ட பாசமாகவே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போவாங்க. இப்படி போகிறவங்கக்கிட்ட இதை மட்டும் நீங்கள் செய்திருங்க, அவங்க கண்டிப்பாக கண்கலங்கி போவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லவங்களாக இருப்பது வந்து ரொம்பவே நல்லது தாங்க. ஆனால் நல்லது கெட்டது எதுவுமே தெரியாமல் ஒரு நல்லவராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆபத்துன்னு சொல்லுவேன். அதே போல தான் தேவையான இடத்துல வந்து முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா அது வந்து அர்த்தம் இல்லாமே போயிடும். சில வார்த்தைகள் அதே மாதிரி தான். வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவு செய்தவங்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் தவறாக தான் தெரியும். அவங்க எவ்வளவு கோபம் வந்தாலும் உங்கள் நிதானத்தை மட்டும் நீங்கள் இழக்கவே இழக்காதீங்க. ஏன்னா உங்கள் கோபத்தில் இருக்கிற நியாயத்தை விட அந்த நேரத்தில் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தான் அங்கே பெருசாக பேசப்படும். அதே போல தான் இந்த உலகத்தில் நமக்குன்னு யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட்டுட்டு நம்மளை நம்பி யார் இருக்காங்க நீ சொல்லி யோசிங்க. அப்போது உங்கள் வாழ்க்கையே வந்து மாறிடும். அதே போல தான் எத்தனை வருடம் நீங்கள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உங்களால் முழுமையாக புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா முடியாதுன்னு தான் சொல்லுவேன். யாருமே யாரையுமே நல்லா ரொம்ப முழுசாக புரிஞ்சிக்கவே முடியாது. அதே போல தான் யார் உங்களுக்கு தேவைப்பட மாட்டார், நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்க முன்ன நீங்கள் வாழணும். அதே போல தான் எவர் உங்களுக்கு வந்து தேவைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் அவரோக்க தொடர்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுதான் உண்மையான அன்பு. அங்கே வந்து அந்த உண்மையான அன்பு வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அவங்க அன்போடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே போல தான் இறைவனுடைய துணையும் நல்ல எண்ணங்களும் நமக்குள்ளே இருக்கும் வர நம்மளை யாராலும் எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது. உங்களை யாராவது தவறாக நினச்சிருக்காங்கன்னு வைங்களா, அவங்ககிட்ட போய் நீங்கள் எதை செய்தாலும் அவங்க பார்வைக்கு குற்றமாய் தான் தெரியும். அதனால அப்படி உங்களை யாராவது தவறாக புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து அமைதியாக ஒதுங்கி வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல தான் உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது.
ஏன்னா அப்படி நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னா தேவையில்லாத மன அழுத்தம் தான் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதை புரிஞ்சிட்டு நம்மளை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நினப்பை வந்து விட்டுறணும். அதே போல தான் இந்த உலகத்தில் யாரும் யாருக்காகவும் இல்லை, அந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் அது வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டோன்னா பல வலிகள் மனசில் இருக்கிற காயம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாரும் யாருக்காகவும் இல்லை. இந்த புரிதல் நமக்குள்ளே வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து பல பல மனசு வலியிலிருந்தே நம்ம வெளியே வந்துடலாம். அதே போல தான் எந்த உறவாக இருந்தாலும் கண்ணாடி போல் இருக்கணும், இல்லைன்னா நிழல் போல் இருக்கணும். கண்ணாடி பொய் சொல்லாது. எப்படி நம்மக்கிட்ட நம்ம முகம் எப்படி இருக்கோ அதே போல் அப்படியே காணிக்கும். நிழல் வந்து நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் நம்ம கூடவே வரும். அது நம்மளை விட்டுட்டு விலகி போகவே போகாது. அதே போல தான் எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டுங்க. அதே எல்லாரிடமும் ஒரு எல்லையும் உண்டு. அதை மீறும்போது தான் நம்ம கண்ணீரும் கவலையும் நம்மளை வந்து தொற்றிக்கொள்ளும். ஒரு இடத்துல உரிமை இரு இல் நம்ம ஒருத்தங்க வந்து நம்மளை எப்படி வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாமல் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக என்ன செய்திருவோம், உரிமை எடுத்துக்குவோம். லாஸ்ட்டில் அவங்க நம்ம மனசு கஷ்டப்படும்படி பேசுவாங்க. ஏன்னா அவங்க நம்மளை அந்த இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு எல்லையோட ஒரு லிமிட்டோட யாருக்கிட்டனாலும் நம்ம வரையறை வச்சு நம்ம பேசி பழகும்போது அங்கே வந்து கண்ணீரும் கவலையும் வராது. அதே போல தான் நம்ம மரண தருவாயில் நின்னா கூட சிலருக்கு முன்ன வந்து அழுதுறக்கூடாதுங்க, அழவே கூடாது. ஏன்னா இங்கு சிலருக்கு தேவை வந்து மரணமும் அல்ல, நம்ம அழுகையும் இல்லை. அதனால யாருக்கிட்டையும் போய் நின்று அழுதுட்டு நிற்காதீங்க. அதே போல தான் மற்றவங்க வந்து புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். நம்ம பேசுகிறது எல்லாமே அடுத்தவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் தெரியலைன்னா ஒரு ஆதங்கம் வரும். அப்படி ஆதங்கத்தில் பேசுவது எல்லாமே தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கோபமும் வரும். இது வந்து இப்படி நம்ம பண்ணுறதுனால பல மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மக்கிட்ட பேசாமே மௌனமாக இருப்பாங்க. அதே போல தான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, புரிஞ்ச மனம் வந்து யாருக்கிட்டேயும் எந்த சூழ்நிலையிலையும் எக்காரணத்துலேயும் நம்மளை வந்து விட்டு கொடுக்கவே கொடுக்காது. புரியாத மனங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் நம்மளை விட்டு கொடுத்துருவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிலைமையிலையும் நம்மளை விட்டு கொடுக்காத ஒரு உறவு கிடச்சுன்னா அந்த உறவை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதே போல தான் நாம் என்ன தான் உயிரை கொடுத்து ஒருத்தங்களுக்கு உண்மையாக இருந்தாலும் நம்மக்கிட்ட அவங்க லாஸ்டில் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா?
நீ நடிக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அங்கே நடிக்கவே மாட்டோம், நம்ம உண்மையாக இருந்திருப்போம். ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்காம ஒரு வார்த்தையால் மனசை பயங்கரமாக காயப்படுத்துவாங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நீ நடிக்காத அப்படின்னு சொல்லி. இப்படி யாராவது ஒருத்தங்க கிட்ட நீங்கள் உண்மையாக இருந்து அவங்க உங்களை பார்த்து நீ நடிக்காத, நீ போலியான அன்பில் தான் நீ இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு வெளியே வந்துடுங்க. எவ்வளோதான் அன்பு ஒருத்தங்க கிட்ட காமிச்சாலும் அந்த அன்பை புரிஞ்சிக்காதவங்க லாஸ்ட்டு வர புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். லாஸ்ட்டில் நம்ம உண்மையான அன்பையே அவங்க வந்து நடிப்புன்னு சொல்லும்போது தான் அந்த மனசில் பயங்கரமாக ஒரு வலி வரும். நீ நீ எனக்கிட்ட உண்மையாக இல்லை, நடிச்சிட்டு தான் இருக்க, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. ஆனால் நம்ம அங்கே நடிச்சிருக்க மாட்டோம், அவங்களுக்கு உண்மையாக இருப்போம். அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் சண்டைலாம் போடாதீங்க, என்னை புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கெஞ்சவும் செய்யாதீங்க. அதுக்கு மாறாக இந்த ஒன்றையும் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. அது அவங்க வாழ்க்கையில் பெரிய அடியாக இருக்கும். அது என்னென்னா, அப்படி வேஷம் போடக்கூடிய, அதாவது நம்ம உண்மையாக இருக்கிறோம், அவங்க உண்மையாக இல்லை, நம்மக்கிட்ட அவங்க தான் நடிச்சிருக்காங்க. அப்படி வேஷம் போடக்கூடிய உறவுக்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போகக்கூடிய உறவுக்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னா, இன்று இது எனக்கு, நாளைக்கு அது உனக்கு. நான் எப்படி உனக்கிட்ட உண்மையாக இருந்தேனோ அதை நீ புரிஞ்சிக்காம எப்போ என்னை நீ நடிச்சிருக்க, நீ எனக்கு வேண்டான்னு சொன்னியோ, அதை விட அதே போல் நீ யாருக்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட உண்மையாக இருந்து அவங்க உங்களை பார்த்து உன்னை பார்த்து நீ நடிச்சிருக்கான்னு சொன்னாதான், சொல்லும்போது தான் உனக்கு அந்த வலி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துருங்க. அந்த நேரம் அவங்களுக்கு அது ஒரு மாதிரி தெரியாது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவங்களுக்கு எவ்வளோதான் அவங்க நல்லா இருந்தாலும் அவங்க நம்மளை விட்டுட்டு போயிருப்பாங்க தெரியுமா, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் இந்த வார்த்தை சொல்லியிருப்பீங்கல்ல, இதை அவங்க யோசிக்க தோணும். யோசிக்கிறது மட்டும் இல்லாங்க, கொஞ்ச நாள் கழித்து அதை நினச்சி கண் கலங்க வர செய்வாங்க. அதனால ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசை கவல் கலங்க வைக்காதீங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்த புரிதல் இருந்தாலே தன்னை போக்கில் எல்லாமே கடந்து போகும். நன்மையானதை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ந பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ.